Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னம்மா குங்குமத்தோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன் தங்கமே. என்னை நிராகரித்து விடாமல் ஒரு முறை கேள். உனக்கான ஒரு செய்தியை கொண்டு வந்துள்ளேன். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இந்த செய்தியை உன்னிடம் சேர்க்கவே வந்துள்ளேன். நீ காத்திருந்து காத்திருந்து தோல்வியுற்று மனமுடைந்து சோர்ந்து போய் இனி எல்லாம் முடிந்தது என்று நினைத்த ஒரு உறவு உன் வாழ்வில் துளிர்விடப் போகிறது. இன்னும் உன் மனம் நம்பாமல் எப்போது அம்மா அது நடக்கும் என்றுதானே கேட்கிறாய்? சொல்கிறேன். அதற்கு முன் நான் சொல்வதை கவனமாக கேட்பாயா? உன் வாழ்க்கையில் எது நேர்கிறதோ அதை சற்று பொறுத்து கொண்டு அதை எதிர்த்து சமாளிக்க நிற்க கற்றுக்கொள். அதை விட்டு விட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. சற்று தாமதமாகத்தான் ஆகிக் கொண்டிருக்கிறது, ஆனால் தப்பாது என்று கூறியிருக்கின்றேன் அல்லவா? நீண்ட நாட்களாக நீ பொறுமையோடு தான் காத்து கொண்டிருக்கிறாய், அது எனக்கு தெரியும். ஆனால் நான் கூறுவது, 10 அடி ஆழமுள்ள பள்ளத்தை 9 அடி தோண்டிவிட்டு 10வது அடி தோண்டும் போது சோர்ந்து போய் இது கிடைக்காது என்று விட்டு செல்லுபவன் போல் செய்யாதே என்று கூறுகின்றேன். உன் காத்திருப்பும் பொறுமையும் வீணாகவில்லை. இந்த 10வது அடியையும் நம்பிக்கையோடு கடந்து வா குழந்தையே. நீ கடந்து விட்டால் உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது என்று நினைத்துக்கொள். உன்னுடைய கவலைகளை தூர எறி, உன் துன்பங்களை ஒரு முடிவிற்கு வரும். நான் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்று தான். நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்கள் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ். உலகில் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கான காலம் வரும் வரை சற்று காத்திருக்க வேண்டும் செல்லமே. இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொள்ள முடியும். கடந்து வந்த துன்பங்களையே நினைத்து கொண்டு வரப்போகும் இன்பத்தை இழந்து விடாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் இத்தனை நாள் காத்திருந்தும் எதுவும் நடக்கவில்லை, இனி எதை நம்பி மேலும் காத்திருக்க போகின்றாய் என்று உன்னை கேலியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நானும் அதையே சொல்கிறேன் குழந்தையே, இனி நீ காத்திருக்க வேண்டியதில்லை. ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொல்கிறேன். உன் மனதையும் ஆத்மாவையும் காயப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் என்னை காயப்படுத்துவதற்கு சமம். இனிமேலாவது எல்லாவற்றையும் நிதானமாக யோசித்து முடிவு செய். ஆனால் முடிந்துவிட்டது என்ற உன் உறவு இனி துளைத்துவிடும்.
தாமதமாகி இருந்தாலும் காலம் நீதியை கொடுக்கும். எல்லாம் நன்மைக்கு. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடக்கும். காத்து கொண்டிரு பிள்ளையே, உனக்கு பிடித்த ஒன்றை உன்னிடம் கொடுக்க போகின்றேன். உன் வாழ்வில் சந்தோஷம் நிரந்தரமாக நிறையும். இதற்கு நான் பொறுப்பு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன் அம்மா என்றும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். அது உனக்கும் தெரியும் அல்லவா? நம்பிக்கையோடே இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, அம்மா கொடுப்பதை தட்டி விடாதே செல்லமே. நான் அன்றே கூறினேன் அல்லவா, நல்ல வழி பிறக்கும் என்று. என்னை முழுமையாக நம்பு, அப்பொழுது உனக்கான வழிகள் திறக்கும் என்று. இதோ குழந்தையே, உன் வாழ்க்கைக்கு நல்ல வழி பிறக்கப் போகிறது. இந்த சுப செய்தியை கேட்டுவிட்டு உன் பணிகளை துவங்கு. இன்று முழுவதுமே உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவுமே இருப்பாய். இந்த நாளின் முடிவில் நிச்சயம் எனக்கு நன்றி கூறுவாய். நம்பிக்கையோடே இதை கேள் தங்கமே. நீ எப்பொழுதும் என்னை வணங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். உன் பிரார்த்தனைகள் என் செவிகளில் சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனால் நான் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு வெறுமனே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கிறாயா? உனக்கான வேலைகளை நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உன் கண்களுக்கு என் செயல்கள் புலப்படாது. உனக்கு கொடுக்கும் நேரத்தை நான் அறிந்துதான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த தாமதம் தேவைதான். உன் வாழ்க்கைக்கு உகந்தபடித்தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது இப்பொழுது உனக்கு புரியாது. உன் கையில் நீ வேண்டியது கிடைக்கும் பொழுது அம்மா மிக்க நன்றி என்று கண்ணீரோடு தேடி வருவாய். அப்பொழுது புரியும். அந்த நாள் வெகு தொலைவிலும் இல்லை. உன் சிக்கல்கள் எல்லாம் விடுபட்டு கொண்டிருக்கின்றன. உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் எப்போதுதான் முடிவு கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே கண்மணி, அனைத்தையும் நான் சரி செய்து கொடுப்பேன். என் பிள்ளையை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். உனக்காக யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த உன் அம்மா உனக்கு என்றும் துணையாக இருப்பேன் என்று உறுதியாக மனதில் கொள். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீ எதிர்பார்த்த செய்தி நிச்சயம் வரும். மங்கள நிகழ்வுகள் உன் மனம் நிறையும். உற்றார் உறவினர்களோடு உன் வீட்டில் சந்தோஷம் பெருகும். என் ஆசீர்வாதத்துடன் நீ சுகமாக வாழப் போகிறாய். உன் சோதனை காலம் இன்றோடு கூட முடியலாம். சற்று பொறுமையாக காத்திரு. என்னை நம்பி வந்த உன்னை ஒரு நாளும் ஒரு பொழுதும் கவலைப்பட விட மாட்டேன்.
சரியான நேரத்தில் நான் உனக்கு துணையாகத்தான் இருக்கின்றேன் என்பதை உணர்த்தி காட்டுவேன். நான் இருக்கின்றேன் என்றும் உனக்கு என்று நம்பிய நீ உனக்கு நன்மை செய்வேன் என்றும் நம்பிக்கை கொள். குழந்தையே, இன்றோடு உன் துயரங்கள் உன்னை விட்டு விலகும். நன்மை நடக்க துவங்கும். உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் அம்மா வாராகி நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. இனி எதற்கும் கவலைப்படாதே. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லதே நடக்கும். ஓம் வாராகி, ஜெய் வாராகி.